நம்முடைய இளைஞர் அணிக்கும் சென்னை கிழக்கு மாவட்டத்திற்கும் ஒரு மிக நெருங்கிய தொடர்பு உண்டு. ஏன்னா கழகத்துடைய முதல் இளைஞரணி செயலாளரையும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரையும் கொடுத்தது இந்த சென்னை கிழக்கு மாவட்டம் என்றால் அது மிகையல்ல. தலைவர் சொன்னது மாதிரிதான், பேசுறது கம்மியா இருக்கணும், அனைத்தையும் செயல்ல காட்டணும். நம்முடைய செயல்கள்லையும் மக்கள் பணியிலையும் கழக பணியிலையும் மற்றவங்களுக்கு நாம எடுத்துக்காட்டா இருக்க வேண்டும். இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய பல கட்சிகள் பூத்து கமிட்டி அமைக்க கூட ஆள் இல்லாம தடுமாறிக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்துல நாம இளைஞரணிக்குன்னு ஒவ்வொரு பூத்துக்கும் ஒரு இளைஞரணி அமைப்பாளரை நாம நியமிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இளைஞரணி சார்பாக களத்துல மட்டுமல்ல, கருத்தியல் ரீதியாகவும் பல பணிகளை செஞ்சுட்டு இருக்கிறோம். கலைஞருடைய நூற்றாண்டை முன்னிட்டு தலைவர் அவர்கள் நமக்கு ஒரு பணியை கொடுத்தார். தமிழ்நாடு இருக்கக்கூடிய ஒவ்வொரு சட்டமன்றத்திலையும் ஒரு கலைஞர் நூற்றாண்டு நூலகம் அமைக்கணும் அப்படின்னார். பணிகளை உடனே ஆரம்பிச்சோம். இன்னைக்கு கிட்டத்தட்ட 234 தொகுதியில 100க்கும் அதிகமான தொகுதிகளில் கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தை இளைஞரணி சார்பாக தொடர்ந்து மிகச் சிறப்பாக பொதுமக்களுடைய வாழ்த்துக்களோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு முழுக்க பேச்சு போட்டி நடத்தி 100 இளம் பேச்சாளர் தேர்ந்தெடுத்து கொடுங்கன்னு தலைவர் சொன்னார். ஆனா நம்ம இளைஞரணி தம்பிமார்கள் களத்துல இறங்கி இன்னைக்கு கிட்டத்தட்ட 200 இளம் பேச்சாளர்களை நம்ம கழகத்திற்கு ஒப்படைச்சிருக்கிறோம். அந்த 200 பேச்சாளர்களும் இன்னைக்கு மிகச் சிறப்பாக தமிழ்நாடு முழுக்க ஒவ்வொரு கூட்டத்திலையும் பேசிட்டு இருக்காங்க. அதே மாதிரி முத்தமிழ் பதிப்பகம் 25 புத்தகங்களை வெளியிட்டிருக்கிறோம். கலைஞர் மாணவர் பத்திரிகையாளர் திட்டத்தை துவங்கி இருக்கின்றோம். DMK 75 அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கருத்தரங்கத்தை அடுத்த மாதம் நடத்த இருக்கின்றோம். இந்த பணிகளை எல்லாம் மக்கள்கிட்டையும் இளைஞர்கள்கிட்டையும் நீங்க போய் கொண்டு போய் சேருங்க. வர்ற சட்டமன்ற தேர்தல் தலைவர் அவர்கள் நமக்கு இலக்கு கொடுத்திருக்கிறாங்க. குறைந்தது 200 தொகுதியில ஜெயிக்க வேண்டும் என்ற இலக்கு கொடுத்திருக்கிறாங்க. நிச்சயம் நாம் அனைவரும் அடுத்த 6 மாத காலம் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு மக்கள் பணியில தெளிவாக ஈடுபட்டோம்னா நிச்சயம் 200க்கும் அதிகமான தொகுதியில் வெற்றி கொள்வதற்கான வாய்ப்பு நமக்கு இருக்கின்றது. அதை நீங்க செய்வீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது.